சாயமகி சத் சரி இந்த விளக்குவோம் அவர் எங்கனம் வழிபடப்பட்டார் எங்கனம் அவர் பஞ்ச போதங்களை இயற்கை சக்திகளை கட்டுப்படுத்தினார் என்பதை காண்போம் சகுண பிரம்மமாக சாயி கடவுளுக்கு அல்லது பிரம்மத்திற்கு இரண்டு விதமான வழிபாடுகள் உண்டு ஒன்று அவதரிக்காத நிர்குண வழிபாடு இரண்டு அவதரித்த சகுண வழிபாடு இரண்டும் ஒரே பிரம்மத்தை குறித்தாலும் நிர்குணம் உருமற்றது சகுணம் உருவம் உள்ளது சிலர் முன்னதையும் சிலர் பின்னதையும் வழிபடுவதை விரும்புகிறார்கள் கீதையில் அத்தியாயம் பன்னிரண்டில் கூறியதைப் போன்று சகுண பிரம்ம வழிபாடு எளிதானதும் ஆரம்ப காலத்திற்கு உகந்ததுமாகும் மனிதனுக்கு உருவம் இருப்பதை போன்று உடம்பு உணர்வுகள் முதலியன உருவத்துடன் கூடிய கடவுளை வழிபடுவது முதலியானதாகவும் எளிதுமாகிறது சகுண பிரம்மத்தை சில குறிப்பிட்ட காலப்பூர்வரை வணங்கினால் ஒழிய நமது அன்பும் பக்தியும் அபிவிருத்தி நாம் முன்னேறும் போது அது நம்மை நிர்குண பிரம்மத்தை வழிபட சகுன தீ நீர் ஆகிய ஏழு யாகண்ட வழிபாட்டுக்கு உரியவை எனினும் சத்குருவே இவைகள் எல்லாவற்றை காட்டிலும் உயர்ந்தவர் பற்று இன்மையின் அவதாரமும் முழு மனது ஆர்ந்த தமது அடையவர்களின் உரைவிடவும் சாயை இத்தருணத்தில் நினைவு கூர்வமாக அவர் மொழிகளில் நமக்குள்ள நம்பிக்கையே ஆசனமாகும் நமது சங்கல்பமாவது அதாவது பூஜை ஆரம்பிக்கும் போது சொல்லும் தெளிந்த தீர்மானம் நமது ஆசைகள் அனைத்தையும் உதறி கழுவுதாகும் நமது சங்கல்பமாவது அதாவது பூஜை ஆரம்பிக்கும் போது சொல்லும் தெளிந்த தீர்மானம் நமது ஆசைகள் அனைத்தையும் உதறி கழுவுதலாகும் சிலர் சாயி ஒரு பாகவத பக்தர் கடவுளின் அடிவர் என்று கூறுகின்றனர் மற்றும் சிலர் பாகவத் பெரும் அடியவர் என்றும் பகர்கின்றனர் ஆனால் நமக்கு அவர் கடவுளின் அவதாரம் ஆவார் அவர் எலையற்ற அளவு மன்னிப்பவராகவும் கோபமற்றவராகவும் நேர்மையாளராகவும் மென்மையாளராகவும் சகிப்புத்தன்மை உடையவராகவும் முடியாத அளவு திருப்தி உடையவராகவும் இருந்தார் அவர் உருவமுள்ளவராக தோன்றினாலும் உண்மையில் உருவமற்றவராகவும் உணர்ச்சி வேகமற்றவராகவும் பற்றற்றவராகவும் அந்தரங்கமாய் சுதந்திரமாகவும் இருந்தார் கங்கை நதி தான் கடலுக்குச் செல்லும் வழியில் உஷ்டத்தால் பாதிக்கப்பட்ட ஜீவராசிகளுக்கு குளிர்ச்சி அளித்து புத்துராச்சியூட்டி பயிர்களுக்கும் மரங்களுக்கும் உயிரை அளித்து பலரின் தாகத்தை தணிக்கிறது இதை போன்றே போன்ற புண்ணிய புருஷர்கள் ஆத்மாக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே அனைவருக்கும் துயர் ஆற்றி ஆறுதல் நல்குகிறார்கள் கிருஷ்ண பரமாத்மாவும் ஞானி எனது ஆத்மா எனது வாழும் துருவம் நான் அவரே அவரே எனது தூய வடிவம் என்று கூறியிருக்கிறார் சத்து சித்து ஆனந்தம் என அறியப்படும் இந்த விவரிக்க இயலாத ஆற்றல் அல்லது கடவுளின் சக்தியே சீரணியில் சாயி என்னும் ரூபத்தில் அவதரித்தது சுருதி தைத்திரிய உபனிஷத்தம் பிரம்மத்தை ஆனந்தம் என விவரித்திருக்கிறது இதை நாம் தினந்தோறும் நூல்களில் படிக்கிறோம் அல்லது கேட்கிறோம் ஆனால் இப்பிரம்மத்தை அல்லது பேரானந்தில் பக்தவாஜனங்கள் அனுபவித்தார்கள் அனைவருக்கும் ஆதாரமான அவருக்கு எவரிடமிருந்தும் எந்த ஆதாரமும் தேவை இருக்கவில்லை ஒரு சாக்கு துண்டையே எப்போதும் தமக்கு ஆசனமாக கொண்டிருந்தார் பக்தர்களால் அது ஒரு மெல்லிய மெத்தை கொண்டு மூடப்பட்டிருந்தது அவர் சாய்ந்து கொள்ள முதுகிற்கு ஒரு திண்டும் அவர்களாக வைக்கப்பட்டது பாபா தமது அடியவர்களின் எண்ணங்களை மதித்தார் அவர் அவர்கள் விரும்பியபடியே தம்மை வழிபட அவர்களை அனுமதித்தார் அவர் முன்னிலையில் சிலர் சாமரம் அல்லது விசிறி வீச அவர் முன்னிலையில் சிலர் சாமரம் அல்லது விசிறி வீசினர் சிலர் இசை வாசித்தனர் சிலர் அவரின் கைகளையும் கால்களையும் கழுவினர் இன்னும் சிலர் வெற்றிலை பாக்கு மற்றும் பல பொருள்களையும் நைவேத்தியமாக சமர்ப்பித்தனர் ஷீரடையில் அவர் வாழ்ந்தது போல தோன்றினாலும் அவர் எங்கும் வியாபித்திருந்தார் அவரின் எங்கு நிறை தன்மையை அவருடைய பக்தர்கள் தினந்தோறும் உணர்ந்தார்கள் இவ்வாறாக எங்கனும் வியாபித்திருக்கிற சர்வாந்தர்யாமி சத்குருவுக்கு நமது பணிவான சாஷ்டாங்க நமஸ்காரங்கள் இவ்வாறாக எங்கனும் வியாபித்திருக்கிற நமது பணிவான சாஷ்டாங்க நமஸ்காரங்கள் வழிபாடு ஒரு முறை ஷீரடிக்கு பாபாவின் தரிசனத்துக்காக வந்தார் பாபாவை வணங்கிய பின் மசூதியில் அவர் சிறிது நேரம் அமர்ந்திருந்தார் பாபா அவரை தாதாபட் கேல்கரிடம் செல்லுமாறு பணித்தார் தாதாபட்டிடம் அவர் சென்றார் தாதாபட் அவரை நன்கு வரவேற்றார் ஒருமுறை காத்யா சாஹேப் நூல்கரின் நண்பரான டாக்டர் பண்டித் என்பவர் சீரடிக்கு பாபாவின் தரிசனத்துக்காக வந்தார் பாபாவை வணங்கிய பின் மசூதியில் அவர் சிறிது நேரம் அமர்ந்திருந்தார் பாபா அவரை தாதாபட் கேல்கரிடம் செல்லுமாறு படித்தார் தாதாபட்டிடம் அவர் சென்றார் தாதாபட் அவரை நன்கு வரவேற்றார் தாதாபட் பூஜைக்காக தமது வீட்டை விட்டு புறப்பட்டார் அவருடன் டாக்டர் பண்டித்தும் சென்றார் தாதாபட் பாபாவை வழிபாடு செய்தார் இதுகாரும் எவரும் பாபாவின் நெற்றிக்கு சந்தனம் பூச துணிந்ததில்லை மகா சாபதி மட்டுமே பாபாவின் கழுத்தில் சந்தனம் பூசுவது வழக்கம் ஆனால் எளிய மனதுடைய இவ்வடியவரான டாக்டர் பண்டித் பூஜை பொருட்கள் வைத்திருந்த தாதாப்பட்டின் பாத்திரத்தை எடுத்து போய் அதிலிருந்து பிசைப்பட்ட சந்தனத்தை எடுத்து திரிபுன்றா எனப்பட்ட மூன்று கோடுகளை பாபாவின் நெற்றியில் இட்டார் பாபா எல்லோருக்கும் வியப்பை அளிக்கும் வகையில் ஒரு வார்த்தை கூட கூறாமல் அமைதியாக இருந்தார் அன்று மாலை பாபாவிடம் நெற்றில் சந்திரம் பூசுவதை நீங்கள் தடுத்துக் கொண்டிருந்தாலும் இப்போது டாக்டர் பண்டித் அங்கனம் செய்வதை தாங்கள் எப்படி அனுமதித்தீர்கள் என்று கேட்டார் இதற்கு பாபா டாக்டர் பண்டித் தம்மை பாபாவை அவரது குருவான காக்கா புராணிக் என்று அழைக்கப்பட்ட தோபேஸ்வரை சேர்ந்த ரகுநாத் மகாராஜ் என்று நம்பியிருந்ததாகவும் அவர் குருவுக்கு அவர் செய்து கொண்டிருந்ததை தமது நெற்றியிலும் தெரிவித்தார் எனவே பாபாவால் டாக்டர் பண்டித்திடம் விசாரித்ததில் பாபாவை தனது குரு காக்கா புராணிக் என்று கருதியதாகவும் அதே மாதிரியாகவே அவர் உணர்ந்ததாகவும் கூறினார் எனவே அவர் தனது குருவுக்கு செய்வதைப் போன்றே ஸ்திரீ குன்றத்தை பாபாவின் நெற்றியிலும் விட்டார் பக்தர்கள் விரும்பியவாறே தம்மை வழிபட பாபா அவர்களை அனுமதித்தார் எனினும் சில சமயங்களில் அவர் வினோதமான முறையில் நடந்து கொண்டார் சில சமயங்களில் பூஜை தட்டை தூக்கி எறிந்து சீற்றமே அவதரித்தது போல் நின்றிருப்பார் அப்போது அவரை எவரை அணுக முடியும் சில சமயங்களில் அவர் பக்தர்களை கடிந்தார் சில சமயங்களில் மெழுகை காட்டிலும் மென்மையாய் இருந்தார் சாந்தத்துக்கும் மன்னிப்புக்குமான ஓர் உருவமாய் இருந்தார் கோபத்தால் அவர் குடும்பது போல தோன்றினாலும் அவரது சிவந்த கண்கள் சுற்றி சுற்றி உருண்டாலும் அவர் அந்தரங்கமாக பாசத்தின் தாரையாக தாயன்பு உடையவராக இருந்தார் உடனே தமது அடியவர்களை கூப்பிட்டு அவர்களிடம் தாம் ஒருபோதும் கோபமாக இருந்ததே இல்லை என கூறி தாயார் தங்களது குழந்தைகளை உதைத்தார்களானால் கடலானது ஆறுகளை புறக்கணித்ததென்றால் தாமும் அடியோர்களின் நலன்களை அலட்சியம் செய்வேன் எனவும் பகர்ந்தார் தமது பக்தர்களின் அடிமையாக அவர் எப்போதும் அவர்களுக்கு ஆதரவாக இருப்பதையும் அவர்கள் தம்மை அழைக்கும் போதெல்லாம் மறுமொழி கூறி அவர்களின் அன்பை பெறுவதற்குமே எப்போதும் அவர் பெரிதும் விரும்பினார் ஆஜி சிதிக் பாபா எப்போது ஒரு அடியுரை ஏற்றுக்கொள்வார் என்பதை அறிய முடியாது அது அவரது இனிய சங்கல்பத்தையே பொறுத்தது இக்கூற்றுக்கு சிதிக் வாழ்க்கையின் நிகழ்ச்சி ஒரு எடுத்துக்காட்டு கல்யாணை சேர்ந்த சிதிக் வாழ்க்கை என்ற ஒரு முகமதிய பெருந்தகை மெக்கா மெதினாவுக்கு புனித யாத்திரை செய்துவிட்டு ஷீரடிக்கு வந்தார் வடக்க நோக்கிய சாவடியில் அவர் வாழ்ந்தார் மசூதியில் திறந்த வழியில் அவர் அமர்ந்தார் ஒன்பது மாதங்கள் பாபா அவரை பொருட்படுத்தவில்லை அவரை மசூதிக்குள் நுழையும் அனுமதிக்கவில்லை அவரை மசூதிக்குள் நுழையவும் அனுமதிக்கவில்லை என்ன செய்வது என்று புரியாமல் யாரோ ஒருவர் அவரை ஏமாற்றம் அடைய வேண்டாம் என்றும் பாபாவின் மிக நெருங்கிய அருகில் உள்ள அடையவரான ஷாமா அதாவது மாதவராவ் தேஷ்பாண்டேவின் மூலம் பாபாவை அணுக முயற்சிக்கும்படியும் ஆலோசனை கூறினார் சிவபெருமான் அவரது சேவகரும் பக்தருமான நந்தியின் மூலம் அணுகப்படுதலை போல ஷாமாவின் மூலம் பாபா அணுகப்படுதல் வேண்டும் என்று என்றும் கூறினார் ஷாமாவின் மூலம் பாபா அணுகப்படுதல் வேண்டும் என்றும் கூறினார் பால்கே இந்த யோசனையை விரும்பி ஷாமாவை தனக்காக மன்றாடி கெஞ்சி கேட்குமாறு வேண்டினார் ஷாமாவும் சம்பதித்து பொருத்தமான ஒரு சந்தர்ப்பத்தில் சம்மதித்து பொருத்தமான ஒரு சந்தர்ப்பத்தில் பாபாவிடம் பாபா பலர் இம்மசூதிக்குள் தாராளமாய் வந்து தங்கள் தரிசனத்தை பெற்று போகும் போது தங்கள் ஏன் அந்த முதிர்ந்த ஆட்சியை மசூதிக்குள் அனுமதிக்க கூடாது அவரை ஒருமுறை ஆசீர்வதித்து அருள் ஆகாதா என்று அவரை பற்றி பேசினார் அதுக்கு பாபா ஷாமா நீ விஷயங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள இயலாத அளவு அல்லாஹ் அனுமதிக்கவில்லை என்றால் நான் என்ன செய்ய முடியும் அவரது அருளின்றி யாரே மசூதியில் ஏறவல்லா நன்று அவரிடம் சென்று நாளை பார்விக் கிணற்றுக்கு அருகில் உள்ள குறுகிய ஒற்றையடை பாதைக்கு வருவாரா என கேட்டுவா என்றார் ஷாமா சென்று உடன்பாட்டு விடையுடன் திரும்பி வந்தார் மீண்டும் அவரிடம் பாபா எனக்கு நாற்பதாயிரம் ரூபாய்களை நான்கு தவணைகளில் கொடுக்க சம்மதிப்பாரா என கேள் என்றார் ஷாமா சென்று நாற்பது லட்சம் ரூபாய்கள் கூட தர அவர் சம்மதிப்பதான பதிலுடன் திரும்பி வந்தார் மீண்டும் பாபா நாங்கள் ஓர் ஆட்டை மசூதியில் போகிறோம் அதன் மாமிசம் கொட்டை இவைகளில் எது வேண்டும் எனக்கு என்று கூறினார் ஹாஜி பாபாவின் கோலம்பாவில் இருந்து மட்பாண்டத்தில் இருந்து ஏதாவது ஒரு சிறு துணுக்கை பெற்றுக் கொள்வதிலேயே மகிழ்வதாகவும் சாமா பதில் கொண்டு வந்தார் இதை கேட்டு பாபா உடைச்சி வசப்பட்டு தமது கையால் கோலம்பாவையும் விட்டறிந்து விட்டு நேராக ஆஜியிடம் சென்று தமது சென்றுரியை கைகளால் பிடித்துக் கொண்டு ஏன் நீயே தற்பெருமைப்படுத்தி உயர்வாக கற்பனை செய்து கொண்டு முதிர்ந்து ஆஜியை போல பாவனை செய்து கொண்டிருக்கிறாய் குரானை நீ வீதமாகத்தான் கற்று நீ உனது மெக்கா தலையாத்தை குறித்து பெருமை கொள்கிறாய் ஆனால் நீ என்னை அறியவில்லை என்றார் இவ்வாறு கடிந்து கொள்ளப்பட்டதும் ஆஜி குழப்பமடைந்தார் பின் பாபா பின்னர் மசூதிக்கு சென்று ஒரு கூடை மாம்பழங்களை வாங்கி ஆஜிக்கு கொடுத்து அனுப்பினார் பின்னர் மீண்டும் ஆஜி எடுத்து சென்று தம் பையிலிருந்து ரூபாய் ஐம்பத்தி ஐந்து ஆஜியின் கைகளில் கொடுத்தார் அதிலிருந்து பாபா ஆஜியை விரும்பினார் உணவுக்கு அவரை அழைத்தார் பாபா ஆஜியை விரும்பிய போதெல்லாம் மசூதியினுள் வந்தார் பாபா சில சமயங்களில் அவருக்கு சில ரூபாய்கள் அளித்தார் இவ்வாறாக பாபாவின் தர்பாரில் ஆட்சியும் சேர்க்கப்பட்டார் பஞ்சபூதங்களின் மேல் பாபாவின் கட்டுப்பாடு பஞ்சபூதங்களின் மேல் பாபாவின் ஆணைக்கு ஈண்டு உதாரணமாக இரண்டு நிகழ்ச்சிகளை கூறி இந்த அத்தியாயத்தை முடிப்போம் ஒன்று ஒரு நாள் மாலை நேரத்தில் ஷீரடியில் பயங்கரமான புயல் வீசியது கரு மேகங்களால் வானம் திரையிடப்பட்டிருந்தது காற்று பலமாக வீசத் தொடங்கியது மேகங்கள் கர்ஜித்தது மின்னல் பளிச்சிட்டது மழை வெள்ளமாக பொழியத் தொடங்கியது சிறிது நேரத்தில் அவ்விடம் முழுவதும் வெள்ளக்காடாகியது ஹீரடியில் சர்வ ஜந்துக்களும் பறவைகளும் மிருகங்களும் மனிதர்களும் பயங்கர பீதியடைந்து திரளாக மசூதியில் தஞ்சமடைந்தனர் ஹீரடியில் பல கிராம தேவதைகள் இருக்கின்றன ஆனால் அவைகளில் எவையும் அவர்களின் உதவிக்கு வரவில்லை எனவே அவர்கள் எல்லோரும் தங்களது கடவுளான பாபாவை அவர் குறுக்கிட்டு புயலை தணிக்க வேண்டினார் பாபா மிகவும் மனது உருகினார் பாபா மசூதியில் இருந்து விழிப்பொழுந்து அதன் விளிம்பில் நின்று பெருத்த இடி முழக்கம் போன்ற குரலில் புயலை நோக்கி நிறுத்து உன் சீற்றத்தை நிறுத்தி அடங்கியிரு என கூறினார் சில நிமிடங்களில் மழை குறைந்து காற்று வீசுவது நின்று அடங்கியது பின்னர் சந்திரன் வானத்தில் மக்கள் நன்றாக திரும்பினர் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மத்தியான நேரத்தில் மசூதியில் துணியில் உள்ள நெருப்பு பிரகாசமாக எரி தொடங்கியது அதனுடைய ஜுவாலை மசூதியின் விட்டத்தை அடைந்தது மசூதியில் அமர்ந்திருந்த மக்களுக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை தண்ணீரை அதன் மீது ஊற்றும்படியோ அல்லது ஜுவாலையை தணிப்பதற்கு வேறு எதுவும் செய்யும்படியாகவோ பாபாவை கேட்க அவர்களுக்கு துணிவு வரவில்லை ஆனால் சிறிது நேரத்தில் பாபா என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை உணர தலைப்பட்டார் தமது சக்காவை எடுத்து முன்னுள்ள ஒரு தூணின் மீது ஓங்கி எடுத்து கீழே அமைதியரு என்றார் ஒவ்வொரு தடியின் அடிக்கும் ஜுவாலை கீழறங்க தொடங்கி சில நிமிடங்களில் குறைந்து துணி அமைதியாகவும் சாதாரணமாகவும் ஆகியது இதுவே நமது சாயி கடவுளின் அவதாரமாகும் தம்முன் வீழ்ந்து பணிந்து சரணாகதி அடைந்த எந்த மனிதரையும் அவர் ஆசீர்வதிக்கிறார் தினந்தோறும் பக்தியுடனும் பத்தியாயத்தை படிப்பவர் எல்லா கேடுகளிலிருந்தும் விடுபடுவார் இது மட்டுமன்று எப்போதும் சாயின் மேல் பக்தியுடையராகவும் அன்புடையராகவும் இருந்து வெகு விரைவில் கடவுள் காட்சியை பெறுவார் எல்லா ஆசைகளும் நிறைவேறி முடிவில் உயர்நிலையை ஸ்ரீ அனைவருக்கும் ஓம் சாயி என் அன்பு குழந்தையே என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள் அல்லாம்